தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கம் அண்ணே.
ஆ, இதென்ன சேலம் கருப்புல சேருங்களா? ஃபுல் டார்க் கருப்புல.
அண்ணா இல்லண்ணே, இது வந்து க- சேலம் கருப்பு இல்லண்ணே, கொடியாட்டுல கருப்பு குட்டி.
ஆ, கொடியாட்டிலே கருப்பு குட்டி,
ஆமா, கொடியாட்டுல கருப்பு குட்டி எப்பவுமே தான் கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்க குட்டி கொடி சேலம் கருப்புங்கிறது வேற மாதிரி இருக்கும், காது நீளமா தான் இருக்கும்.
காது நீளமா இருக்கும், பியூர் கருப்பு.
ஆமா, இது வந்து பியூர் கருப்பு, கொடியாட்டுல கருப்பு குட்டி.
சரி சரி
ஆமா, இது வந்து பொ- பொட்டை குட்டி பத்து குட்டி வாங்கியிருக்காப்ல.
சரிங்க.
அவங்களுக்கு தேவை கோவில் பருப்பு சொலப்பதுக்காண்டி ரெண்டு குட்டி கடா குட்டி கேட்டாங்க.
ம்,
அதனால கொடியாட்டு குட்டி தேர்வு பண்ணி அவங்களுக்கு தேடி வாங்கி கொடுத்துருக்கு.
தேர்வு பண்ணி வாங்கி கொடுத்துருக்கீங்க.
தேர்வு பண்ணி தேடி போய் வாங்கிருக்கு. கொடியாட்டுல கருப்பு குட்டி கிடைக்குது ரேர் தான்.
சரி சரிங்க.
சேலம் கருப்பு வந்து எப்போதுமே கிடைக்கும்.
ம்,
கொடியாட்டுல கருப்பு குட்டி எப்பவுமே தான் கிடைக்கும். மிற்ற கலர் எப்போ வேணாலும் மட்டும் கிடைக்கும்.
சரிங்க.
கருப்பு குட்டிங்கிறது எப்பவுமே தான் கிடைக்கும். கடா குட்டியா இருந்தாலும் பொட்டை குட்டியா இருந்தாலும் அதிசயமா தான் கிடைக்கும்.
அதிசயமா தான் கிடைக்கும்.
கடா குட்டி கருப்புல
அந்த அந்த கடுக்கா போரு வெள்ளை வெள்ளை போகிற மாதிரி.
புள்ள போரு செம்போரு சந்தன புள்ள போரு அது கூட எப்போதும் நம்மகிட்ட கிடைக்கும்.
ஆ,
இந்த கருப்பு குட்டி பியூர் கருப்புங்கிறது ரேர் தான்.
ரேர் தான்.
ஆமா, சேலம் கருப்பு தான் ஃபேமஸ்.
சரி சரி.
கொடியாட்டுல கருப்பு குட்டி நம்ம இப்ப கொண்டு வந்திருக்கோம், புதுசா புதுசா கொண்டு வந்திருக்கோம்.
புதுசா. சரி, இது வந்து என்ன விலை வருங்க?
ஆனா எட்டு ரூபா ரேட்டு கொடுத்துருக்கோம் இதை.
எட்டு ரூபா ரேட்டுக்கு ஒவ்வொன்றும்
ஆமா, எட்டு ரூபா ரேட்டு. உயிரிடம் ஒரு பதினாலு கிலோ பக்கம் இருக்கும்.
பதினாலு வரும்.
பதினாலு கிலோ குட்டி வெயிட்டா இருக்கு. குட்டி பார்த்தா தெரியும் உங்களுக்கு, குட்டி நல்லா வெயிட்டா இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
வெயிட் நல்ல நல்ல கனம். நானும் தூக்கும் போது பார்த்தேன், நல்லா கனமா இருக்கு. சரி சரிங்க.
ஆமா, இது வந்து சேலம் கருப்புங்கிறது கிடையாது, கொடியாட்டு குட்டி கருப்பு, பியூர் கருப்பு.
கொடியாட்டிலே கருப்பு.
கொடியாட்டு பியூர் கருப்பு.
சரி சரிங்க.
ஆமாண்ணே,
இந்த மாதிரி குட்டிகள் வேணாலும் கொடுக்கலாம்.
நம்ம நம்பருக்கு வாங்கி கொடுத்துறேன் கண்டிப்பா.